ஹலோ வீவர்ஸ், தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்களானது ஏற்பட போகிறது, அடுத்த 7 நாட்களிலாவது ஏதாவது நல்லது நடக்குமா அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ள போறோம். தனுசு ராசி நேயர்களுக்கு கடந்த வாரத்தை வைத்து பார்க்கும்போது தொழில் ரீதியாக ஒரு பெரிய சறுக்கலை சந்தித்து இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது எப்போதும் நடக்கக்கூடிய வேலை தானே, எளிமையான வேலை தானே அப்படின்ட்டு அசால்ட்டாக நீங்கள் செஞ்சிருப்பீங்க. அதன் மூலமாக ஒரு பெரிய விளைவுகளையும் நீங்கள் சந்தித்து இருப்பீங்க. ஸோ இப்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே வருத்தத்தோடு இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. இது போன்ற ஒரு சுச்சுவேஷனில் தான் தனுசு ராசி நேயர்களும் இருந்தீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. இதற்கான ஒரு தீர்வானது இந்த வாரத்திலாவது கிடைக்குமா, இல்லை என்றால் இந்த வாரத்தில் தொடர்ந்து மேலும் பிரச்சனைகளானது அதிகரிக்க கூடுமா, குடும்பத்தில் எப்படிப்பட்ட நிலைமைகளானது அமைய போகுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏப்ரல் மாதத்துடைய மூன்றாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் உங்களுக்கு மீனராசியில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. புதன் மேசராசியில இருக்காரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வக்ரகதி அடைந்து மீனத்திற்கு திரும்ப போகிறார். மேசத்துல குருவுடைய சஞ்சாரமும் சுக்கிரன் மீனத்திலையும் அமர்ந்து இருக்காரு. மற்றபடிக்கு எப்போதும் போலதாங்க கும்பத்துல சனி, மீனத்துல ராகு, கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெற போவது கிடையாது. எனவே தான் இந்த வாரமான, அதாவது சரியாக சொல்லணும்னா 16/4/2024 செவ்வாய்க்கிழமையில இருந்து வரப்போகின்ற 22/4/2024 வரையிலான இந்த இடைப்பட்ட 7 நாட்கள்ல கிரகங்களுடைய சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளால இனி வரப்போகின்ற நாட்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களானது கிடைக்க போகுது அப்படிங்கிறத பத்தி நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்களே, அதாவது குரு பகவான ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்களானது சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்காரு. ஸோ அரசாங்க ஊழியர்கள் மிக மிக எச்சரிக்கையாக வேலை பார்க்க வேண்டிய நேர காலமாகவே அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய சின்ன சின்ன அஜாக்கிரதை கூட நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு பெரிதளவுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டுரும் அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தீங்கன்னா மறந்துடாதீங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா எப்போதுமே பார்த்தீங்கன்னா இந்த டைமுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு 10:30 மணிக்கு தான் நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க அப்படின்னா அதையே நீங்கள் வழக்கத்தோடு செஞ்சிட்டு இருப்பீங்க. ஆனால் திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சரி இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே போகலாம் அப்படின்னு 10 மணிக்கு போவீங்க. ஆனால் அப்படி போகின்ற அந்த நேரத்தில் ஏன் வந்து ஒரு 5 நிமிஷம் லேட் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய மேலதிகாரிகள் கேட்பாங்க. அதன் மூலமாக சில பிரச்சனைகளானது ஏற்படலாங்க. அதே போல் வேலை செய்யக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா அஜாக்கிரதையாக இருக்காதீங்க.
யாரும் எதுவும் நம்மளை சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நடந்துக்காதீங்க. கொஞ்சம் கவனத்தோடு நடந்துட்டு வாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்க கொடுங்க. இத்தனை நாட்கள் ஏதாவது நீங்கள் சின்ன சின்ன தப்பு பண்ணியிருந்தாலும் அந்த தப்பை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த வாரத்திலையும் பண்ணிட்டு வரும்போது நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அதன் மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குங்க. ஸோ அதன் விளைவாக பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வம்பு வழக்குகளில் மாட்டிக்கொண்டால் வேலையானது பறிப்போகக்கூடிய அளவுக்கு சூழ்நிலையானது மாறும் அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தீங்கன்னா மனதில் வச்சுக்கிட்டு இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்கள் செயல்பட்டுட்டு வாங்க. தனியார் துறை ஊழியர்களுமே முதலாளியுடைய கோபத்திற்கு ஆளாக நேரலாம் என்பதால அது தொடர்பான விஷயங்கள்ல கவனமாக இருந்துக்கோங்க. நீங்க தனியார் துறையாக இருந்தாலும் சரி, இல்லைனா வந்து அரசாங்கத்துறை வேலை செய்யக்கூடியவர்களாக இந்த தனுசு ராசி நேயர்கள் இருந்தாலும் சரிங்க, எந்த வேலை செய்வதாக இருந்தாலும் சரிங்க, அந்த இடங்கள்ல கண்ணும் கருத்துமாக கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செஞ்சுட்டு வாங்க. அசால்ட்டா இருக்காதீங்க. இதுதானே நம்ம பார்த்துக்கலாம், வந்து பார்த்துக்கலாம், நாளைக்கு முடிச்சிடலாம் இந்த வேலையை அப்படின்னு பெண்டிங் வைக்காதீங்க. உங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா பிரச்சனையாக வந்து முடியுங்க. இதன் மூலமாக மேலதிகாரிகளுடைய கோபத்திற்கு நீங்கள் ஆளாகலாம். இல்லை என்றால் நீங்களே பார்த்தீங்கன்னா அப்புறம் நினச்சி ஃபீல் பண்ணுவீங்க, ஒரு 5 நிமிஷம் அந்த வேலையை நம்ம முடிச்சிருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனையே வந்திருக்காதே அப்படின்னு நீங்களே பார்த்தீங்கன்னா மனசங்கடம் படுவீர்கள் என்பதால் வேலை விஷயங்களில் அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் அஜாக்கிரதையாக தனுசு ராசி நேயர்கள் இருக்கக்கூடாதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியுமே இந்த வாரத்தில் உங்களுக்கு சுமாரான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்குங்க. பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லது எதுவும் நடக்காது அப்படின்னே சொல்லலாங்க. வியாபாரத்தை கெடுக்க சிலர் பார்த்தீங்கன்னா முயற்சி செய்வார்கள். அதை முறியடித்தா மட்டும்தான் உங்களுக்கான ஒரு வெற்றியானது கிடைக்க கொடுங்க. சில தடங்களானது வருங்க. நீங்கள் எப்போதும் செய்யக்கூடிய வேலையவே கூட பார்த்தீங்கன்னா உங்களால் முழுமையாக சரிவர செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை கூட பார்த்தீங்கன்னா ஏற்படலாம் அப்படின்னு சொல்லலாம். என்பதால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா தடங்கள் வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்திலேயே ஸ்டாப் ஆகிடாதீங்க. அதையும் தாண்டி உங்களுடைய வேலையை இன்றைய நாள் நம்ம முடிச்சுட்டு தான் படுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதன் மூலமாக தொழில் ரீதியாக சில பிரச்சனைகள் ஏற்படுவதையும் பார்த்தீங்கன்னா தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. செவ்வாய் 3ஆம் இடத்துல இருக்காரு. தொழிலை சாமர்த்தியமாக நடத்தி முதலிடம் பிடிப்பீர்கள். அதற்கு நீங்க கடினமாக உழைக்கணுங்க. புதிதாக வீடு கட்டக்கூடிய முயற்சிகளில் வெற்றியை பெற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. புதன் உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்காரு. புதிய ஆர்டர்கள் பெற்று வியாபாரிகள் மன நிம்மதியை அடைவீர்கள். உணவக தொழில், கட்டுமான தொழில், இரும்பு வியாபாரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சிறப்பாக நடக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. எனவே தனுசு ராசி நேயர்கள் இந்த துறையில யாராவது தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. பெரிதளவுக்கு பிரச்சனைகள் ஏற்பட போவது கிடையாது. அவ்வப்போது சின்ன சின்ன தடைகள் வந்தாலுமே அந்த தடையை தாண்டி நீங்கள் தொழிலை வந்து நீங்கள் முழுமையாக கவனம் செலுத்தி செய்யும் போது ஒரு சிறப்பான வெற்றியை பெற்றுக்கொள்ளலாங்க.
குரு 5ஆம் இடத்துல இருக்காரு. உயர் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு சுமாராகத்தாங்க இருக்கக்கூடும். கல்வி சம்பந்தமாக வெளியூர் பயணம் சென்று வருவீர்கள். அது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சாதகமான பலன்களை கொடுக்க கொடுங்க. சுக்கிரன் 4ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. பொருள் வரவானது அதிகமாகி மன நிம்மதியை ஓரளவுக்கு பெற்றுத்தரக்கூடிய வகையில சுக்கிரனுடைய அமைவானது அமையப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. யாராவது தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்கள் ஆடை ஆபரண வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா இப்போது உங்களுடைய தொழிலானது சூடுபிடிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றமும் லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. சனி 3ஆம் இடத்துல இருக்காரு. குடும்பத்தில் மங்கள காரியமானது நடக்குங்க. தொழிலில் நல்ல ஒரு மாற்றமானது உண்டாகும். நடைபாதை வியாபாரிகள் நல்ல லாபத்தை பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா எந்தவித நஷ்டங்களும் ஏற்பட போவது கிடையாது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் ராகு 4ஆம் இடத்துல இருக்காரு. உறவினர்களை ஒன்று சேர்க்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். கேது 10ஆம் இடத்துல இருக்காரு. மேலதிகாரிகளுடைய ஆதரவால வேலையில உயர்வும் சம்பள உயர்வும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. மேலும் விழிப்புணர்வுடன் செயல்பட்டுட்டு வருவதன் மூலமாக சில பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்க கொடுங்க. மேலும் உங்களுக்கு 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமமாக இருப்பதால அந்த நாள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா பெரிதளவுக்கு பிரச்சனைகள் கிடையாது. மொத்தத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்களும் தொழிலில் அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாதுங்க. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் சில இழப்புகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. எந்த வேலை செய்வதாக இருந்தாலும் சரி, சின்னதோ பெருசோ கவனத்தோடு செஞ்சுட்டு வாங்க. அன்றைய வேலையை அன்றைய முடித்து வச்சிடுங்க. இந்த 7 நாட்களுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனத்தோடு எந்த நேரத்துக்கு வரணும், எந்த நேரத்துக்கு நம்ம தொழிலை விட்டு போகணும், அதாவது வேலைக்கு எப்போது காலையில் வரணும், எப்போது மாலை நேரத்தில் போகணும், உங்களுக்கான டைமிங் என்ன, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கரெக்டாக நடந்துக்கோங்க. எந்தவித இல்லீகலான விஷயங்களையும் செய்ய வேண்டாங்க. அப்படி செஞ்சுட்டு வரும்போது இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அதற்கேற்ப உங்களுக்கு பிரச்சனைகளானது வரும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பார்த்து பத்திரமா பார்த்தீங்கன்னா நடந்துக்கோங்க. மற்றபடிக்கு பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. அதே போல தாங்க தனுசு ராசி நேயர்கள் இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்களுமே பார்த்தீங்கன்னா தினந்தோறுமே காலையில் எழுந்த உடனேயே நீங்கள் குளிச்சுட்டு விநாயகரை வழிபாடு செஞ்சுக்கிட்டு அதன் பிறகு வீட்டை விட்டு வெளியே கிளம்புங்க. இதன் மூலமாக நீங்கள் அன்றைய நாளில் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களிலுமே உங்களுக்கு விநாயகர் பக்கத்துணையாக இருந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகள் அனைத்தையுமே போக்கி உங்களுக்கான ஒரு நல்ல காரிய வெற்றியை பார்த்தீங்கன்னா அவர் பெற்று தருவார். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா விநாயகரை வழிபாடு செய்து கொண்டு அன்றைய நாளை தொடங்குங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்க கொடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு உரிய சதுர்த்தி போன்ற நாட்களில் கட்டாயமாக தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னத்தில் பிறந்து இருக்கக்கூடியவர்கள் வழிபாடுகள் செய்து கொள்ளுங்கள். இதன் மூலமாக இனி வரப்போகின்ற அடுத்த ஒரு மாதம் முழுவதுமே நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலுமே விநாயகர் உங்களுக்கு பக்கத்துணையாக இருந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய காரிய தடைகள் அனைத்தையுமே போக்கி தருவார் அப்படின்னு சொல்லலாங்க.
அதே போல தாங்க தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் ஆரோக்கிய ரீதியாக சில சிரமங்களை சந்திப்பீர்கள். ரொம்பவே டயர்டாக இருப்பீங்க. தலைவலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் என்பதால் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் பார்த்து பத்திரமா நடந்துக்கோங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.